ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை நீங்கள் இங்கேருந்து லவ் பேர்ட்ஸை பார்த்துருப்பீங்க. நிறைய லவ் பேர்ட்ஸ் இருந்து 10-20 லவ் பேர்ட்ஸ் இருந்தது. எல்லாத்தையும் பறக்க விட்டுட்டோம். இது வந்து டேபிள் ஆரஞ்சு. இது நிறையாவே காய் வந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், பொறுக்கி பொறுக்கி பூத்துட்டே இருக்கும். இப்போ வந்து ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால நிழல்ல வச்சுருக்கேன். இது ஒரு சின்ன தோட்டம். இது வந்து மருகு மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற சாமிக்கு வைக்கிறதுக்கு வேண்டி யூஸ் பண்ணுறது. இது துளசி. இது வந்து கீழாநெல்லி. இது சாப்பிட்டா நமக்கு இதை வந்து காலையில் ஒரு கொத்து சாப்பிட்டிங்கன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் இருந்தால் போயிடும். இங்கே வந்து ட்ராகன் ஃப்ரூட்டோட கம்பு வச்சுருக்கிறேன். இது வந்து ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி வந்து நல்லாவே வளருதுங்க. நிறைய பிரான்ச் வந்தது. ஆனால் ஒரு வருஷமாச்சு, ஒரு காயும் கூடி வரலைங்க. அது என்னன்னு தெரியல, அதனால் இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு. பாருங்கள், அது பிரான்ச் எடுத்து நிறைய வச்சுருக்கிறேன். நிறையாவே வருது. இது வந்து கருந்துளசி, அது வந்து வெள்ளை துளசி. இது வந்து பட்டன் ரோஸ் இல்லைங்க, இது கொஞ்சம் பெருசாகவே இருக்கிற ரோஸ் தான். நல்லா பெருசாகும். இப்போ வெயில்னால இவ்வளோ இதாக இருக்குது. நிறைய மொட்டு வரும். நம்ம சாமிக்கு இஷ்டம் மாதிரி பூ கிடைக்குங்க. பாருங்கள், பூ டெய்லியுமே பொறிச்சிக்கிட்டே இருக்கலாம். நாங்களும் வெட்டி வெட்டி விட்டுருவோம். பாருங்கள், எவ்வளோ ரோஸ் மொட்டு பாருங்கள். இப்போ வெட்டி விட்டு இப்போ இலை வந்ததுங்க. அது வெயிலுக்கு நல்லா காஞ்சிருந்தது. நானும் கூட அது அப்படியே போயிடுச்சுன்னே நினச்சேன். அது மறுபடியும் தழுத்து அவங்க செடி நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. 2 வருஷம் ஆனிச்சு. இது அப்படி தாங்க இது வேப்பிலை தன்னே வந்ததுங்க. தன்னே வந்தாலும் நம்ம வந்து சாமிக்கு, பராசக்திக்கு, அம்மனுக்கெல்லாம் இது வைக்கிறது நல்லதும்பாங்க. அதனால் வச்சுருக்கிறேன். நமக்கு இது வந்து ஏதாவது மருந்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு செடி தான் அது. அந்த சின்ன தொட்டில் தான் இருக்குது. இதில் எல்லாம் செடி இருந்ததுங்க. நாங்கள் இங்கே வந்து ஒர்க் இருக்குது, இதில் பெயிண்ட் அடிக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் காலி பண்ணிவிட்டு விட்டு வச்சுருக்கோம். நிறைய வச்சுருந்தோம். ஃபுல்லாமே வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தேன். இது பார்த்தீங்கனாலே தெரியும். இது பாருங்கள், கீழே நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஃபேஷன் ஃப்ரூட்டு. அது மேலே போய் ஃபுல்லாக காய் இருக்குங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. பாருங்கள், பழம் இருக்குது. ட்ராகன் ஃப்ரூட் இங்கே ஒன்று இருக்குது. நிறைய ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது. இது வந்து பழம். அதுக்கு மேலே திராட்சை கொடியே ஓடி இருக்குது. நான் அது மாடி காமிக்கும் போது காமிக்கிறேன். இது தாங்க எங்கள் balcony Thottam. இது இப்போ போட்ட முட்டைக்கோசு செடி, சாரிங்க, பூசணிக்காய் செடி. இது மல்பெரி. மல்பெரி நான் ஒரு தடவை உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன், கீழே இருந்தது. இதில் ஒரு குச்சி வச்சு இது தொட்டியில் வாட்டர் கேன்லாம் யாருக்காவது கொடுக்கலான்ட்டு வளர்த்தி வச்சுருக்கேன். எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களாம் கேட்டிருந்தாங்க, அதுக்கு வேண்டி வளர்த்தி. இதுலேயும் நிறைய காய் வருங்க. இதில் வந்து சேனக்கிழங்கு எல்லாமே அந்த வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் பழைய வீடியோலெல்லாம் பார்த்துருப்பீங்க. செண்பகம் நிறையாவே பூக்குதுங்க, நிறைய பூ வருது. எல்லாமே இந்த வெயிலுக்கு விட்டுட்டேன். எனக்கு நிறைய வேலை இருந்ததுனால எனக்கு கவனிக்க நேரம் இல்லை. ஒரு மாதமாக நான் வீடியோவே போட்டிருக்க மாட்டேன். இது கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய், பச்சை கலரில் இருக்கிற நீண்ட கத்திரிக்காய் இது. இதெல்லாம் ஒவ்வொரு ஊட்டி ரோஸ். இது ரெட்டு, டார்க் ரெட்டு ஊட்டி ரோஸு. அதெல்லாமே தொட்டியில் தான் வச்சுருக்கேன், சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இது வந்து எலும்பிச்சம்பழம், அது அப்படி தாங்க தொட்டியில் தான் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இது வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காய் நிறைய பூ விடுங்க, ஒரு இலை இல்லாமல் பூ விடும். அப்புறம் அப்படியே உதிர்ந்துருது, என்னன்னே தெரியல. 2 வருஷமாக அதே தான் பண்ணிகிட்ருக்குது. வேறுங்க பூத்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் இப்போ வெயிலுக்கெல்லாம் உதிர்ந்துன்னு சொன்னாங்க. அந்த கூட்டத்தில் இதுவும் எல்லாமே வருதுங்க. இப்போ பூத்து கீழே விழுந்து மறுபடியும் தழுத்து வந்ததில் எல்லாம் பூவு, ஆனால் காய் வரலைங்க. இது வந்து இந்த பூவு பேர் ஜெமந்தி, ஜெமந்தி பூவை. அது பாருங்க, இப்போ தான் மொட்டு வருது. நிறையா பூச்செடி பெருசாகிடுச்சு. அது ரோஸ் கலர். அது நான் 3 வருஷத்துக்கு மேலே ஆன செடிங்க. அதுவும் உடஞ்சி விழுகிற இடத்துல எல்லாம் தன்னை அப்படியே முளைச்சிக்குது. இது அப்படி தான் எல்லாமே பூத்த செடி தாங்க. நான் எலும்பிச்சம்பழம் செடி எல்லாமே இதில் எல்லாம் காய் பிடிக்கல, இந்த வெயிலுக்கு எல்லாமே உதிர்ந்துருச்சு. இது கருவேப்பிலை, இது அப்படி தான் தன்னே வளர்ந்ததை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் தொட்டியில் வச்சுருக்குறோம். துளசி நிறைய வச்சுருக்கோம், ஏன்னா எங்கள் வீட்டில் கிளி இருந்தது, அதுக்கு வேண்டிட்டு. இது வந்து ஜெவந்தி, ஜெவந்தி பூவில் எல்லாம் இப்போ தான் மொட்டு வைக்கிது. இது ஒரு மாதுளை, இது விதை போட்டு வந்த மாதுளை, அதுவும் அப்படி தான் தொட்டியில் வச்சுருக்கேன். இதெல்லாம் மஞ்சள், மஞ்சள், இஞ்சி, சேனை, சேம்பு இதெல்லாம் எங்கள் வீட்டில் நிறையா இருக்குங்க. இதுவும் சேனக்கிழங்கு, அதுவும் சேனக்கிழங்கு. நம்ம சேனை பொரிச்சிட்டு அதோட கணுவாட்டிருக்கிறத போட்டுட்டோம்னா அது மறுபடியும் அடுத்த வருஷத்துக்கு வந்துருங்க. இது ஒரு எலுமிச்சம்பழம் தான். நிறைய எலுமிச்சம்பழம் செடி எங்கள் வீட்டில் இருக்குது. இதில் எல்லாமே காய் வரல, பூத்துருச்சு. ஆனால் எல்லாமே பூத்துருச்சு, காய் வரல. இது ஒரு ரோஸு. இது வந்து double colour, yellow orange rose. நிறைய ரோஸ் செடியும் நிறைய இருக்கும். இது சேனக்கிழங்கு, இது இஞ்சி, அது மஞ்சள், இது ஒரு ரோஸு.
இது அப்படிதாங்க வெள்ளை மிளகா காஞ்சிருச்சு. இதுலேருந்து தான் எல்லாத்துக்கும் விதை எடுத்து போட்டு மறுபடியும் எல்லா செடியும் நான் உண்டாக்கியிருக்கிறேன். இது வந்து இந்த தக்காளி நீங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து மெட்ராஸ், இது பெங்களூர் தக்காளி. பெங்களூர் தக்காளி செடி நல்லா காய் வருதுனால விட்டுருக்குறேன். மறுபடியும் மறுபடியும் பூத்துட்டே இருக்குது. நம்ம பொறிக்க பொறிக்க பூ வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். அதனால் அப்படியே விட்டுருக்குறேன். எல்லாம் வெயில்னால இப்படி நிற்கிது. இப்போ கேர் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லாதனால இப்படி இருக்குது. எங்கள் கிளிக்கு போட்ட தானியத்துலேருந்து தண்ணி உளுந்து முளைச்சி அதில் தானியம் வருது, நிறையவே வருது. அது நான் நினைப்பேன் நிறைய போட்டு தானியம் எடுத்தாலும் நல்லா நினைப்பேன். பாருங்கள், இது புதினா அப்படித்தாங்க. புதினா இலையை வந்து நம்ம கிள்ளி வச்சிட்டோம்னா அது அப்படித்தாங்க நல்லா வருது. இது வந்து லைட் ரோஸு இதாங்க. இந்த சின்ன கார்டன். இது ஒரு பால்கனியில் மட்டும்தான். இது வேலை இருக்கிறதுனால ஒன்றுமே வைக்காமல் இருக்கும். இல்லைன்னா இந்நேரம் இது ஃபுல்லாக இருந்திருக்கும். செண்பகம் இருக்குது. ஒரு ஒன்று சொல்ல விட்டுட்டேங்க. இது வந்து நம்ம பிரியாணி இலைன்னு சொல்கிறோம்லங்க, அது இந்த வெயிலுக்கு அப்படியே காஞ்சி போயிடுச்சுங்க. அவ்வளோ நிறைய இலை எடுத்து வச்சுருக்கோம். பயங்கர ஸ்மெல்லு. ஆனால் மறுபடியும் தளிர்க்குமான்னு தெரியல. 2 நாளாக மழை பெஞ்சுது, இப்போ மறுபடியும் வெயில் அடிக்குது. தளிர்க்குமான்னு தெரியலை. பார்த்துட்டு தான் அது காயை உடச்சி போடணும். மறுபடியும் தளிர்த்தா நல்லது. பச்சையாக தான் இருக்குது, உடைக்கும் போது தெரியுது. இந்த குச்சியுமே நல்ல வாசனையாக இருக்குதுங்க பிரியாணி இலை. அதுவுமே இந்த சின்ன தொட்டியெல்லாம் வச்சுக்கோ நல்லாவே வருது பாருங்கள். அந்த இலை பாருங்கள், பயங்கர ஸ்மெல்லு பார்த்தீங்களா, நிறையாவே வருது. இந்தாங்க பாருங்கள், இந்த இலை தான். இந்த செடி காஞ்சிருச்சு, தெரியல என்ன வரும்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கத்திரிக்காய். இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, இங்கேயும் ஒரு கத்திரிக்காய் இருக்குது. இது நிறையா காய் கொத்து கொத்தாக கத்திரிக்காய் காய்க்கும் பச்சை கலரில். இப்போ மழை இல்லாதனால இப்படி இருக்குது. மழை பெஞ்சா பாருங்கள், ஒரு 2 மழை பெஞ்சாங்கிறது மறுபடியும் பூக்க தொடங்கிடுச்சு. காய் வந்துகிட்டே இருக்கும். இதுதான் எங்கள் சின்ன கார்டன். இது எங்கள் மாடி கார்டன். நீ அடுத்த வீடியோ நான் மேலே மொட்டை மாடியில் போடுறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த மாதிரி டேபிள் ஆரஞ்சு வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே யூஸாக இருக்கும். ஜூஸ் அடிக்கிறதுக்கு ரொம்ப ஃப்ளேவராக நல்லா இருக்குது. இப்போ அது எல்லாமே வெயிலில் இலையெல்லாம் உதிர்ந்து மறுபடியும் தளிர் வருது. அதனால் நிழல்ல வச்சுருக்கேன். Thank you.